Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pillai sura meen. இந்த மீனில் தோல் வந்து ஹார்டாக இருக்கும். அந்த தோலை நம்ம க்ளீன் பண்ணி வாங்கும் போதே வெட்டி எடுத்துடலாம். தோலை அப்படி நல்லா உரித்து எடுத்துடலாம். இது அந்த மீனில் உள்ள பாலை. பாலைங்கிறதும் மீனில் உள்ள முட்டை மாதிரி தான். ஆனால் இந்த pillai sura மீனில் பா முட்டை வந்து நல்லா ஈரல் மாதிரி சாஃப்டாயிரும். மீனை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துட்டு முள் எதுவுமே இருக்காது. ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மசாலா தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் மீனில் உரப்பு பிடிக்கட்டும். இந்த மீனுக்கு நம்ம புளி தண்ணி ஊற்றி வைக்க போகிறதில்ல. திருக்க மீன் சாப்பிட்ருந்தீங்கன்னா அதே மாடலில் தான் இதுவும் நம்ம சாப்பிடுவோம். அதே டேஸ்ட்டில் தான் இருந்த மாதிரி இருக்கும். நல்லா கோழிக்கறி வச்சு சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு அரை மணி நேரம் நல்லா மீனில் மசாலா எல்லாம் பிடிக்கட்டும். அது கூட ரெண்டு பச்சை மிளகாவையும் கீறி போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து உரித்து வச்சுக்கிட்டு அந்த சின்ன வெங்காயத்தையும் இதோட நம்ம நல்லா கட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கருவேப்பிலையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மீன் குழம்பு சாப்பிட்றதுக்கு சோறு எவ்வளோ நாளும் சாப்பிட்லாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நெய்யும் தேங்காய் எண்ணெயும் கலந்து ஊற்றிட்டு நல்லா சூடேறின பிறகு கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணி வெங்காயம் நல்லா தாளிப்புக்கு முருகி வர்ற வரைக்கும் நம்ம வதக்கி விட்டுட்டே இருக்கணும். நல்லா கோல்டன் கலராக வந்த பிறகு நம்ம இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறோம். நம்ம எப்படி கறிக்கு தாளிப்போமோ அதே மாதிரியே நம்ம தாளித்து எடுத்துக்கிடணும். வெங்காயம் எந்த அளவுக்கு முருகி வருதோ அந்த அளவுக்கு தான் தாளிப்பும் நல்லா மணமாக இருக்கும். அது கூட இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா முருகிற வரைக்கும் நம்ம தாளித்து விட்டுக்கலாம். இந்த மீன் வந்து நல்லா துண்டு துண்டாக இருக்கும். கொஞ்சம் விலை கூட தான், ரொம்ப ரொம்ப உடலுக்கு நலம் தரக்கூடியது. கருவேப்பிலையும் கொஞ்சம் போட்டு தாளித்து விட்டுட்டு நம்ம விரவி வச்சுருந்த மீனை இதோட ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணி தேவையான அளவு தண்ணியும் விட்டு மீன் நல்லா வேகிற வரைக்கும் மூடி போட்டு மூடிக்கலாம். மசாலா வாடை போடும், அதுக்காண்டி கொதிக்க வச்சுக்கலாம். இந்த மீன் கூட நம்ம முருங்கைக்காய் சேர்த்தும் சமைக்கலாம், இல்லை கத்திரிக்காய் கூட ஆட் பண்ணிக்கலாம். மீன் நல்லா கொதித்து வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு இந்த மீன் வந்து பெண்களுக்கு ரொம்பவே நல்லது. முதுகு வலிக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கேட்கும். நல்ல மீன் குழம்பு கொதித்து வந்துருச்சு, மணமாகவும் இருக்கும். இது கூட கொஞ்சமாக தேங்காய் பால் கட்டி எடுத்து வச்சுருப்போம், அதையும் ஆட் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை இப்போ சிம்லே வச்சுக்கலாம். மீன் சாப்பிடும் போது நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் இன்றைக்கி கத்திரிக்காய் தான் ஆட் பண்ண போகிறேன். கத்திரிக்காவை நல்லா நீட்ட நீட்டமாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு பிஞ்சு கத்திரிக்காவை உள்ளே ஆட் பண்ணி விட்டுற வேண்டியதான். அப்படியே அடுப்பு மூடி சிம்மில் போட்டுற வேண்டியதான். போட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா மீன் குழம்பு ரெடி ஆயிரும். pillai sura meen வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்டான ஒரு குழம்பு. எப்போமாவது தான் இந்த மீன்லாம் கிடைக்கும், நம்ம அப்போ பயன்படுத்தணும். கடைசி இல்லாமல் எடுத்து வச்சுருந்த பாலையை ஆட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டே போட்டால் பாலை வந்து கரைஞ்சி போயிடும். கொஞ்ச நேரம் அப்படி மேட்டாப்லேயே போட்டால் போதும், பாலை வந்து சீக்கிரத்துலேயே நல்லா சாஃப்டாக குக் ஆயிரும். நம்ம குழம்பு எடுக்கும் போதும் ஃபஸ்ட்டே பாலையே தனியாக எடுத்துட்டு அதுக்கு பிறகு நம்ம கரண்டி போட்டு மீன்லாம் எடுத்தால் பாலை வந்து அப்படியே நமக்கு கிடச்சிரும். இல்லைன்னா சீக்கிரத்துலேயே கரைஞ்சி போயிடும். இப்போ இந்த பாலையை தனியாக எடுத்து வச்சாச்சு. பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ நல்லா சுடு சாதத்தோட இந்த மீனை பாருங்கள், நல்லா லேயர் லேயராக பார்க்குறதுக்கும் கொஞ்சம் திருக்க மீன் மாதிரியே இருக்கும். இதில் உள்ள முள்ளுகள் கூட ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். அப்படியே சாப்பிட்டுக்கலாம் நம்மளும். சூப்பரான ஹெல்த்தியான pillai sura meen kulambu ரெடி ஆயிருச்சு. நல்லா சுட சுட சாதத்தோடு வச்சு சாப்பிடும் போது நல்லாயிருக்கும். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.